ஐபிஎல் தொடருக்கான மினி ஏலம் டிசம்பர் மாதம் இரண்டாம் வாரத்தில் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அனைத்து அணிகளும் தங்கள் வீரர்களை தக்க வைப்பது மற்றும் விடுவிப்பது குறித்து தீவிர ஆலோசனைகளில் ஈடுபட்டுள்ளன. அந்த வகையில் சிஎஸ்கே அணியும் ஆலோசனை நடத்தி வருகிறது. சிஎஸ்கே அணி மெகா ஏலத்தின் போது அஸ்வின், தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி உள்ளிட்ட சீனியர் வீரர்களில் முதலீடு செய்தது. ஆனால் எந்த வீரரும் சிறப்பாக விளையாடவில்லை. இதனால் அவர்களுக்கு பதிலாக வேறு வீரர்களை எடுக்க சிஎஸ்கே முயற்சி செய்து வருகிறது. அதன்படி குஜராத் அணிக்காக விளையாடி வரும் வாஷிங்டன் சுந்தரை ட்ரேட் முறையில் வாங்க சிஎஸ்கே அணி நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. சிஎஸ்கே அணிக்காக விளையாடி வந்த அஸ்வின் ஓய்வை அறிவித்த நிலையில் அவரின் இடத்தை வாஷிங்டன் சுந்தர் மூலமாக நிரப்ப முயற்சிகள் நடந்து வருகிறது. அதற்கு குஜராத் அணியும் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் சிஎஸ்கே அணியிடம் பாரிய நிபந்தனை எதுவும் முன்வைக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. வாஷிங்டன் சுந்தர் மட்டும் சிஎஸ்கே அணிக்கு கொண்டு வரப்பட்டால் அது சேப்பாக்கம் விளையாட்டு மைதானத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது.